வணக்கம் பிக் ஷாட்ஸ் மக்களே, எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா mannargudi க்கு பக்கத்துல இருக்க சேராங்குளம் அப்படிங்கிற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்போ சமீபத்தில் ஆகஸ்ட் பதினஞ்சு உங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் டே வந்து வந்து முடிஞ்சிச்சு. ஸோ அந்த இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு ஒரு விஷயம் வந்து பரவலா ரொம்ப ஹாட் அண்ட் ஸ்பைசியா வந்து பேசப்பட்டது என்ன அப்படின்னா, பாஷ்யம் அப்படிங்கிற ஒரு நபர், பாஷ்யம் என்கிற ஆர்யா அப்படிங்கிற ஒரு நபர், mannargudi சேராங்குளம் இந்த பர்டிகுலர் கிராமத்தை சேர்ந்தவர். முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில், அதாவது சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஜார்ஜ் ஃபோர்ட்ல, அதாவது இப்ப தலைமைச் செயலகமாக இருக்கக்கூடிய அந்த ஜார்ஜ் ஃபோர்ட்ல வந்து முதல் முதலில் அவர் தான் வந்து மூவண்ண கொடியை ஏற்றினார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து ரொம்ப பரவலாக வந்து பேசப்பட்டது. அந்த பாஷ்யம் அப்படிங்கிற ஒரு பிறந்த ஊருக்கு நம்ம இன்னைக்கு வந்து டைரக்டா விசிட் பண்ணிட்டோம். mannargudi க்கு பக்கத்துல தான் இது வந்து இருக்கு, இந்த சேராங்குளம் அப்படிங்கிற ஊர். நான் இப்பதான் ஒரு வீட்டுக்கெல்லாம் வந்து போயிட்டு வந்து அந்த கிளிப்ஸ் எல்லாம் வந்து நான் அப்படியே கதையில ஓவர்லே மேல வந்து நான் போடுறேன். ஃபர்ஸ்ட் அப்படியே வந்து அவரை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் அப்படியே வந்து பார்த்துருவோம். அவருடைய நினைவா இப்போ வந்து இங்க ஒரு நூலகம் அவர் பேர்லயே வந்து சேராங்குளத்தில் திறந்திருக்காங்க. அவர் என்ன பண்ணாரு அப்படிங்கிறதுக்கான கல்வெட்டுகள், அவருடைய புகைப்படம் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. மேலும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இது மகாத்மா காந்தி போட்டோ, அதே மாதிரி பாரதியார் போட்டோ வந்து இது வந்து அங்கீகரிக்கப்பட்ட கவர்மெண்ட் போட்டோ அப்படிங்கிறது அவர் வரைஞ்சதுதான். ஸோ அவர் வந்து ஒரு ஆர்டிஸ்டும் கூட. ஸோ அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல இந்த சேராங்குளம் அப்படிங்கிற கிராமத்தில் வந்து பிறக்கிறார். இங்க இருக்கக்கூடிய மேல அக்ரஹாரம் அப்படிங்கிற இடத்துல தான் அவர் வந்து பிறக்கிறாரு. இருபது வயசு வரைக்கும் இங்கேயே வந்து வளர்றாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இந்த ஜாலியன் வாலாபாத் அப்படிங்கிறதோடைய அந்த ஒரு தூண்டுகோலின் பேரில் அவர் வந்து தான் வந்து ஒரு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல அவர் வந்து சென்னை கிளம்பி போயிறாரு. தன்னுடைய இருபத்தி ஐந்தாவது வயது பிறந்த நாள் அன்னைக்கு அவர் என்ன பண்றாருன்னா, திருவல்லிக்கேணியோடைய அந்த மார்க்கெட்ல வந்து போய் எல்லா கடைகள்லையும் வந்து கேட்கிறாரு, அவருடைய இந்தியா கொடி வந்து இருக்கா, மூவண்ண கொடி இருக்கா அப்படிங்கிறத கேட்கிறாரு. அந்த காலத்தில் என்ன அப்படின்னா, அந்த மூவண்ண கொடிகள் எங்கேயும் விற்பதற்கு அனுமதி இல்லை, அதெல்லாம் வந்து தடை செய்யப்பட்டிருந்த காலம். அப்போ வந்து பிரிட்டிஷ் கொடிகள் தான் எல்லா இடத்துலையும் வந்து கிடைக்கும், அதை மட்டும் தான் வந்து விற்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டும் வந்து ஆர்டர் வந்து போட்டிருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப இவருக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய கொடி எங்கேயுமே வந்து கிடைக்கல. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு பெரிய வேட்டி துணி வாங்குறாரு, கலர் வண்ணங்கள் வந்து வாங்குறாரு, ஆரஞ்சு கலர், பச்சை கலர் அதெல்லாம் வந்து வாங்குறாரு. அப்ப இருந்த காலகட்டத்தில் அசோக சக்கரை போட்ட அந்த கொடி வந்து கிடையாது, நேஷனல் பிளாக் வந்து அது கிடையாது. காங்கிரஸோடைய கதர் ராட்டினம் வந்து போட்டிருக்கும், அதுதான் அப்ப இருந்தக்கூடிய மூவண்ண கொடி. ஸோ அதை என்ன பண்றாருன்னா, ஒரு பெரிய வேட்டி துணி வாங்கிட்டு இந்த கலர் வண்ணங்கள்லாம் வாங்கிட்டு அவருடைய அறைக்கு வந்து போறாரு. அங்க போயிட்டு மேல வந்து ஆரஞ்சு கலரையும் கீழே வந்து கிரீன் கலரையும் நடுவுல வந்து ஒரு பெயிண்டால கதர் ராட்டினத்தையும் வந்து வரைஞ்சி அதை வந்து தன்னுடைய இடுப்புல வந்து சுத்தி கட்டிக்கிறார். நைட்டு வந்து ஒரு மணி அளவுல அந்த காக்கி சட்டையும் காக்கி டிராயரையும் போட்டுக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய சிப்பாய்களோடய அவர் சேர்ந்து அந்த அண்ணா சாலையில இருக்கக்கூடிய அந்த சினிமா தேட்டருக்கு படம் பார்க்க வந்து போயிடுறாரு. அங்க படம் பார்த்து முடிச்சுட்டு திருப்பி வந்து அந்த சிப்பாய்களோட சிப்பாயா யாருக்குமே தெரியாம அந்த கோட்டைக்குள்ளரையும் வந்து போயிடுறாரு. இன்னைக்கு வந்து தலைமைச் செயலகமாக இருக்குல்ல, அதுதான் வந்து அந்த கோட்டை. ஸோ அங்க உள்ளர வந்து போயிடுறாரு. அந்த சிப்பாய்கள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, அவங்க உங்களோட அறைக்கு போயிடுறாங்க, வேலைக்கு வந்து போயிடுறாங்க. இவர் வந்து ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்டு இருக்காரு. நள்ளிரவு இரண்டு மணி அளவுல இவர் என்ன பண்றாருன்னா, கொடிமரத்துல வந்து ஏற ஆரம்பிக்கிறாரு. இந்த கொடிமரம் பாத்தீங்க அப்படின்னா சுமார் ஒரு இருநூறு அடி உயரம். அதை வந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழுல அந்த ஜார்ஜ் ஃபோர்ட் கட்டும் போது பிரிட்டிஷ் ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பெரிய தேக்கு மரத்தால் அந்த கொடிமரம் வந்து வைக்கிறாங்க. இந்தியாவிலேயே அதுதான் மிகப்பெரிய கொடிமரம். அந்த கொடிமரத்துல இந்த பிரிட்டிஷோட கொடி பறக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கொடிமரம் வந்து வைக்கிறாங்க. அந்த கொடிமரத்துல இவர் வந்து ஏறுறாரு. அப்ப அவர் ஏறும்போது மேல வந்து பிரிட்டிஷோடைய அந்த யூனியன் ஜாக் கொடி வந்து பறந்துகிட்டு இருக்கு. இவர் வந்து ஒரு நூத்தி நாற்பது அடி ஏறும்போது இவர் மேல வந்து ஒரு வெளிச்சம் அடிக்குது. வெளிச்சம் அடிச்ச உடனே பிரிட்டிஷ் ஆட்கள் யாரோ தன்னை வந்து பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பயப்படுறாரு. பயந்துகிட்டு அந்த கொடிமரத்துல இன்னொரு பக்கத்துக்கு வந்து போறாரு. கொஞ்ச நேரத்துல அந்த வெளிச்சம் வந்து போயிடுது. அந்த வெளிச்சம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்துல இருக்கிற கரங்கலை விளக்கத்தோடைய வெளிச்சம் தான் அது. ஸோ வந்து மறுபடியும் அதை கவனிச்சுட்டு மேல வந்து ஏற ஆரம்பிக்கிறாரு. இருநூறு அடிக்கு ஏறி தான் இடுப்புல இருந்த அந்த மூவண்ண கொடியை எடுத்து அந்த பிரிட்டிஷ் கொடியை கீழே இறக்கிட்டு இந்த கொடியை வந்து மேலே ஏத்தி கட்டுறாரு. கட்டிட்டு திருப்பி வந்து கீழே வந்து இறங்கி வந்துடுறாரு. யாருக்கும் வந்து அவர் தெரியல, அவர் மேல போய் கட்டினது பண்ணது இதெல்லாம் வந்து யாருக்கும் தெரியல. மறுநாள் காலையில பிரிட்டிஷ் வந்து வெளியில பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் வந்து ஆடி போயிட்டாங்க. முதல் முதலில் மொத்த இந்தியாவிலேயே, ஹைதராபாத்ல இல்ல, கொல்கத்தால இல்ல, ஏன் டெல்லியிலேயே இல்ல, முதல் முதலில் மொத்த இந்தியாவிலேயே பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே ஏத்தப்பட்ட மூவண்ண கொடி நம்ம சென்னையில ஜார்ஜ் ஃபோர்ட்ல தான் வந்து ஏத்தப்பட்டது. அதுவும் வந்து சேராங்குளத்தில் பிறந்த இந்த பாஷ்யம் அப்படிங்கிற ஆர்யா அவரால் தான் வந்து முதல் முதலில் வந்து ஏத்தப்பட்டது. யாரு என்ன அப்படிங்கறதெல்லாம் விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து கண்டுபிடிச்சு அவருக்கு வந்து சிறை தண்டனையும் வந்து கொடுக்கப்படுது. இந்த ஒரு பர்டிகுலர் சம்பவம் நடந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல உங்களுக்கு வந்து சுதந்திரம் கிடைக்குது. அதுக்கப்புறம் சாதாரண நார்மலான ஒரு வாழ்க்கைக்குள்ள இவர் வந்து போறாரு. இது முக்கியமா சொல்லப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு பென்ஷன் வந்து கொடுத்தாங்க. அது வேண்டாம் என்று இவர் வந்து எழுதி கொடுத்தார். அதுக்கப்புறம் இவருடைய வாழ்க்கை சாதாரணமாக தான் போனுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இவர் வந்து இயற்கை எழுதினார். இவருக்கு இப்ப நினைவா இதே சேராங்குளத்துல இங்க ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல ஒரு நூலகம் வச்சு அந்த நூலகத்துக்கு பாஷ்யம் நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய பேரே வந்து சூட்டியிருக்காங்க. அதே மாதிரி இவருடைய அந்த செயல்பாடுகள் எல்லாத்தையுமே அங்க வந்து கல்வெட்டா வந்து வச்சிருக்காங்க. இவர் வந்து வரைஞ்ச அந்த பாரதியார் படமும் மகாத்மா காந்தி படத்தையும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த படங்கள் வந்து அங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. அவர் துணைவியாரோட இருக்கக்கூடிய அங்க ஒரு படமும் வந்து அங்க இருக்கு. இவ்வளவு பெருமை மிக்க ஒரு இடம் தான் நம்ம சேராங்குளம். அங்க வந்து நம்ம நிக்கிறதுல ரொம்பவே வந்து பெருமை. இதை நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே இந்த கண்டென்ட் வந்து நான் மேக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். நம்ம சேராங்குளத்துக்கே வந்து எடுக்கும்போது அது வந்து பெருமையாகும். இங்க பக்கத்துல தான் வந்து அவங்களுடைய வீடு. ஸோ அவங்களை வந்து நம்ம உள்ள போய் அப்ரோச் பண்ணோம், டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலேருந்தே நம்ம வந்து ஓவர்ல எடுத்துக்கிட்டாச்சு. அவர் வந்து பிறந்து வாழ்ந்த வீடு இங்கே தான் வந்து இருக்கு இன்னுமே. இந்த ஒரு ஸ்டோரி யாராருக்கெல்லாம் தெரியும் அப்படிங்கிறத நம்ம வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. சேராங்குளத்துலேருந்து நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல mannargudi யிலேருந்து நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா I'm from Serankulam, I'm from Mannargudi அப்படிங்கிறத நம்ம வீடியோ கீழே வந்து கொடுங்க. Stay tuned with Bigg Shots. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Take care, cheers, bye.